திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் தல யாத்திரையில் அவர் வழிபட்ட முப்பத்தி இரண்டாவது திருத்தலம், அதாவது ராமேஸ்வரம் என்பது அவர் வழிபட்ட நூற்றி முப்பத்தி இரண்டாவது திருத்தலம். நூற்றி முப்பத்தி மூணாவது திருத்தலமாக விளங்கக்கூடிய திருக்கானப்பேர் என்று சொல்லக்கூடிய காளையார் கோயிலினுடைய தேவாரமும் திருநெல்வேலியினுடைய தேவாரப்பதிகமும் நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. எனவே நூற்றி முப்பத்தி ஐந்தாவது திருத்தலமாக விளங்குகின்ற திருப்புகலூர் பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். திருப்புகலூர் என்பது அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே முருகநாயனார் அவதாரத்தலமாக விளங்குவது. அக்னி சிவபெருமானை வழிபட்ட அற்புத திருத்தலம். இங்கே மூலவர் பெயர் சரண்யபுரீஸ்வரர், அக்னிபுரீஸ்வரர், பிரத்யக்ஷ வரதர், கோணபிரான் என்று அழைக்கப்படுகின்றார். அம்மை கருந்தார் குழலி என்றும் கூலிகாம்பாள் என்றும் அழைக்கப்படுகின்றார். தல விருட்சம் புன்னை மரம், தீர்த்தம் அக்னி தீர்த்தம், பான தீர்த்தம். இந்த திருப்புகலூர் என்னும் திருத்தலத்திலே ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பதிகம்பாடி வழிபட்டுள்ள அற்புத திருத்தலம். பல்வேறு சிறப்புகளை உடைய இத்திருத்தலத்திலே அருகிலேயே இன்னொரு திருத்தலமும் உள்ளது, திருப்புகலூர் வர்த்தமானீஸ்வரம் என்பது. இங்கே அடியார்களாக விளங்குகின்ற முருகநாயனார், ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சிறுத்தொண்டர், திருநீலநக்கர் முதலிய அருளாளர்கள் தொண்டர் குழாமாக இருந்து மகிழ்ந்த மடமாகச் சொல்லப்படுகின்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இறைவனார் செங்கல்லை பொன்கல்லாக மாற்றிய அற்புத திருத்தலம். நாவுக்கரசர் அருளி செய்த இந்தள பண்ணிலே அருளி செய்த தேவார திருப்பதிகம். மந்திர ஆற்றல் உடைய இப்பதிகத்தை நாள்தோறும் பாராயணம் செய்பவர் எல்லா வளங்களும் நலங்களும் பெறுவர் என்பது ஆன்றோர் வாக்கு. திருச்சிற்றம்பலம். செய்யர் வெண்ணூலர் கருமான் மறிதுள்ளோ கையர் கனை கழல் கட்டிய காலினர் மெய்யர் மெய் நின்றவர்கல்லாது அவர்க்கென்றும் பொய்யர் புகலூர் புரிசடையாரே, பொய்யர் புகலூர் புரிசடையாரே. அக்காரணி ஆகத்தர் நாகத்தர் நக்கார் இளமதி கண்ணியர் நாடோறும் உக்கார் தலை பிடி துள்பலி கூர்தோறும் புக்கார் புகலூர் புரிசடையாரே. ஏ உதைத்தார் மரளி உருளவோர் காலார் சிதைத்தார் திகழ் தக்கன் செய்த நல்வேள்வி பதைத்தார் சிரங்கரம் கொண்டு வெய்யோன்கள் புதைத்தார் புகலூர் புரிசடையாரே. கருத்தார் மணிகண்டம் கார்விரல் ஊண்டி கருத்தார் மணிகண்டம் கார் விரல் ஊன்றி இருத்தார் இலங்கையர் கோன்முடி பத்தும் அறுத்தார் புலனைந்தோ ஆயிழை பாகம் பொறுத்தார் புகலூர் புரிசடையாரே. புகலூர் புரிசடையாரே. ஏ திருச்சிற்றம்பலம்.